Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
தென்காசி மக்களவை தொகுதி வாக்கு எண்ணிக்கை மையத்தில் தொன்னூற்று மூன்று கண்காணிப்பு கேமராக்கள் செயலிழந்த சம்பவத்திற்கு அத்தொகுதி வேட்பாளர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தென்காசி மக்களவை தொகுதியில் பதிவான வாக்குகள் அடங்கிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை மையமான கொடிக்குறிச்சி யூஎஸ்பி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளன. இங்கு மூன்று அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் தொன்னூற்று மூன்று கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இப்பகுதியில் நேற்று முன்தினம் மாலை இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. அப்பொழுது வாக்கு எண்ணிக்கை மையத்தில் பொருத்தப்பட்டுள்ள தொன்னூற்று மூன்று கண்காணிப்பு கேமராக்களும் செயலிழந்தன. உடனடியாக தொழில்நுட்ப வல்லுநர்கள் வரவழைக்கப்பட்டு சுமார் மூன்று மணி நேரத்திற்கு பிறகு கேமராக்கள் மீண்டும் செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டன. இது தொடர்பாக தென்காசி தொகுதி அதிமுக வேட்பாளரும் புதிய தமிழகம் கட்சித் தலைவருமான டாக்டர் கிருஷ்ணசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தொன்னூற்று மூன்று கேமராக்களும் ஒரே நேரத்தில் இடி மின்னல் தாக்கி பழுதடைந்து விட்டதாக கூறுவது நம்பும்படியாக இல்லை. மாலை மூன்று மணிக்கு கேமராக்கள் பழுதானதாக கூறப்படுகிறது. இரவு எட்டு மணிக்கு தான் வேறு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஏற்கனவே நீலகிரி, ஈரோடு தொகுதிகளில் இதுபோல CCTV கேமராக்கள் பழுதடைந்ததாக வந்த செய்திகளை பார்க்கும்பொழுது ஏதோ பெரிய முறைகேடு நடக்குமோ என்ற சந்தேகம் எழுகிறது என்று தெரிவித்துள்ளார். தென்காசி தொகுதி பாஜக வேட்பாளரும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவருமான ஜான் பாண்டியன் தென்காசி மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் பழுதானது குறித்து முழு அறிக்கையை மாவட்ட ஆட்சியர் எழுத்துப்பூர்வமாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.